Welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை மாவு ஓமம் சேர்த்து இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இந்த நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஒரு 1.5 கப்பு போல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு ஆயில், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஆயில், ஓமம், உப்பு எல்லாமே மாவோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லாவே நம்ம இந்த மாதிரி விரவி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி அதை அப்படியே ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி 15 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். 15 மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். 3 பங்காக நான் பிரித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் திக்னஸாக இந்த மாதிரி சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டி, ஆனால் திக்னஸாக கொஞ்சம் திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஆயிலில் ஃப்ரை கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையுமே இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஒரு அரை கப்பு போல் சுகர் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி சுகரை நல்லாவே மெல்ட் பண்ண வச்சுக்கலாம். நல்லா லிக்விடாக மெல்ட் ஆனதுக்கு அப்புறவு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பிஸ்கட்டை நான் வந்து 3 டைம்ஸாக, நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அப்புறம் 3 டைம்ஸாக இந்த மாதிரி சுகரை மேலே படுறது மாதிரி நல்லாவே மேலே புரட்டி புரட்டி எடுத்தோடனே இந்த நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி இந்த மாதிரி சுகர் மேலே நம்ம இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கும் போது அது பிஸ்கட் மாதிரியே பசங்களுக்கு இருக்கும். வெளியே நம்ம பாக்கெட் ஐட்டம் வாங்கி கொடுக்கறதுக்கு இது பெஸ்ட்டான ஒரு பிஸ்கட் ரெசிபிங்க. ஓமம்லாம் சேர்த்து கோதுமை மாவில் பண்ணியிருக்கனால ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.